ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது திருத்தணிக்கு ரெண்டாவது நாள் நடைப்பயணம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே ஒரு விநாயகர் கோவில் ஒரு வரும். அந்த கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பி போவோம். அது வந்து பைபாஸ்லேயே இருந்துச்சு. இப்போ வந்து பைபாஸ் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால தூக்கி கொஞ்சம் தூரம் வச்சுட்டாங்க. பாருங்கள், சாமி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சரிங்களா? இது கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அப்படியே நடந்து போவோம். அப்புறம் இன்னொரு இடத்துல ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணுவோம். அப்படியே நடந்து வரையில் இன்னொரு கோவில், அம்மன் கோவில் ஒன்று. அந்த கோவிலை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு விடிகாத்தால இதெல்லாம் ஒரு மூணு மணி போல் நாங்கள் நடக்க ஆரம்பிப்போம். வர வழியில் அப்படியே உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். இது ஒரு அம்மன் கோவில், சூப்பராக இருக்கும் அம்மன் கோவில் கூட. அப்படியே இதை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே நடந்து போய்க்கிட்டே இருப்போம். போய்க்கிட்டே இருப்போமா, அங்கே அதே அம்மன் கோவில் தான் இது கூட. பாருங்கள், நாங்கள் நடந்து வந்தோம். எங்களுக்கு முன்னாடி காவடி போகுது பாருங்கள். குருசாமி வேல் வச்சுருக்காருல்ல, அவர் தான் குருசாமி. பின்னாடி வரவங்க எல்லாமே காவடி எடுத்துகிட்டு வரவங்க. நாங்கள் நாங்கள் முன்னாடி தான் நடந்து வருவோம். எங்களுக்கு அப்புறமா தான் காவடி குளிச்சுட்டு அவங்கெல்லாம் கிளம்பி வருவாங்க. ஆனால் எங்களை தாண்டி காவடி முன்னாடி போயிடும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருவாங்க அவங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம இன்னொரு இடத்துல ஸ்டே பண்ண போயிடுவோம். அந்த இடத்துல எடுத்த வீடியோ தான் இது. அந்த இடத்துல ஸ்டே பண்ணுற இடத்துல வந்து அந்த ஒரு வீட்டில் வந்து பூஜை பண்ணுவாங்க. காவடிக்கு பூஜை பண்ணி வேல் அபிஷேகம்லாம் பண்ணி பஜனைலாம் பாடுவாங்க. பாடி குருசாமி சாமி வரும். அப்புறம் அங்கே அன்னதானம் பண்ணுவாங்க. அன்னதானம் பண்ணி அங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து ஈவினிங்காக ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அப்படி கிளம்பி நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போகணும். அந்த இடம்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இது அந்த வீட்டில் பஜனை நடக்கிறது. ஏன் நான் வாய்ஸ் அவுட் கொடுக்குறேன்னா வந்து பாட்டெல்லாம் சாமி பாட்டெல்லாம் பாடுவாங்க. அதனால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும்னு சொல்லி நான் வந்து ஓன் வாய்ஸ் கொடுக்குறேன். அதனால தான், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். சரிங்களா? வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி முடி முடிப்பாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாமே பாட்டெல்லாம் பாடி எல்லாம் முடிச்சுட்டு அவர் குருசாமிக்கு சாமி வரும். சாமி வந்து அவர் வீட்டை சுற்றி காவடி சுற்றி எல்லாம் வந்து அதுக்கப்புறமா பூஜை போட்டு கற்பூரம் ஏற்றி சாமி மலை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அன்னதானம் பண்ணுவாங்க. அன்னதானம் பண்ணி முடித்த உடனே நாங்கள் கிளம்புவோம். சாப்பிட்டுட்டு எல்லாம் அங்கே அந்த இடத்துல குளிச்சிருப்போம். குளிச்சுட்டு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டிருப்போம். அதெல்லாம் எடுத்து எல்லாம் பேக் பண்ணிவிட்டு எல்லாம் வண்டியில் எல்லாம் ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பி நடந்து போவோம். காவடி எப்பயுமே லாஸ்ட்டில் தான் வரும், ஃபஸ்ட்டில் போகாது. ஃபஸ்ட்டில் தான் நம்ம அந்த இரநூறு பேர் வராங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கிளம்பி அவங்கவுங்க ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் அப்படி குரூப் பண்ணிக்கின்னு போயிடுவாங்க. முன்னே காவடி எப்பயுமே லாஸ்ட்டில் தான் வரும். லாஸ்ட்டில் வந்தாலும் எல்லாரை தாண்டியும் முன்னாடி காவடி போகிற இடத்துக்கு போயிடும், முன்னாடி போயிடும். காவடி எப்பயுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும். அவங்கள நம்ம பிடிக்கவே முடியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போவாங்க அவங்க. அவங்க வயசானவங்க தான் அந்த குருசாமி. அவ்வளோ சூப்பராக நடந்து போவாங்க. எந்த இடத்துலையுமே நிற்க மாட்டாங்க, ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சூப்பராக நடந்து போயிடுவாங்க. காவடியும் வேலும் நடந்து அவங்க பாட்டுன்னு போயிட்டே இருப்பாங்க. யார் வராங்க யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு இல்லை, அவங்க பாட்டுன்னு நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் நாங்கள்லாம் போவோம். போய் இன்னொரு இடத்துல ஸ்டே பண்ணுவோம். அங்கேயும் அங்கே ஒரு கோவில் தான். அந்த கோவில் அந்த கோவிலில் ஸ்டே பண்ணுற வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். பாருங்க, பாட்டெல்லாம் பாடி கையெல்லாம் தட்டுவாங்க. சூப்பராக இருக்கும். சாமி கும்பிட்றதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மனசில் எந்த கவலையுமே இருக்காது. அந் நம்ம நடைப்பயணம் போகிற ஆரம்பிக்கிறோம்னா எந்த கஷ்டமும் இருக்காது, எந்த கவலையும் இருக்காது, எந்த நினப்புமே இருக்காது. வெறும் அந்த முருகன் அருளால் அவருடைய நினப்பு மட்டும்தான். அந்த காவடி அந்த நடந்து போகிறப்ப அவர் நினப்பு தான் இருக்கும். முழுக்க முழுக்க அவர் மேலே தான் நினப்பு இருக்கும். அவரை நினச்சிட்டு போனோம்னா எல்லாமே நம்ம ஜெயிச்சு நம்ம வெற்றி பெறலாம். அவரை நம்பினா நம்புகிறவங்களுக்கு தெய்வம் அவர், நம்பாதவங்களுக்கு அவர் ஒரு கல்லாக தான் தெரிவார். நான் அவரை முழுக்க முழுக்க நம்பினேன். நம்பின தொட்டு எனக்கு நிறைய நல்லது செஞ்சார், இன்னும் செய்வாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் மேலே முழுக்க முழுக்க நான் நம்பிக்கை போட்டுட்டேன். போட்டுட்டு தான் எது இருந்தாலும் பார்த்துக்கோ, நீயே பார்த்துக்கோ ஐயா அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அவரை நம்புகிறேன். அவரை நம்புகிறவங்க யாருமே வீண் போகிறவங்க இல்லை. யார் நீங்கள் வீடியோ யார் பார்த்தாலுமே நீங்கள் அவரை வழிபடுங்க, அவரை கும்பிடுங்க. உங்களால் வீட்டில் வச்சு கும்பிடலனாலும் செவ்வாய்க்கிழம செவ்வாய்க்கிழம கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் அவரை கையெடுத்து அப்பனே முருகான்னு கூப்பிட்டிங்கனாவே அவர் எங்கே இருந்தாலும் வந்துடுவார். அவர் வரமாட்டேன்னு சொல்லவே மாட்டார். உங்கள் மனசார நீங்கள் கூப்பிடுங்க அவரை. நீங்கள் அவருக்கு இது செஞ்சால் தான் வருவார், அது செஞ்சால் தான் வருவாருன்னு இல்லை. அவரை நீங்கள் கும்பிட்டிங்கனாவே போதும். கும்பிட்டுட்டு அப்பனே முருகான்னு கூப்பிட்டாவே அவர் எங்கே இருந்தாலும் பறந்து வந்துடுவார் உங்களுக்கு நல்லது செய்ய. நேர்மை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், பொய் இதெல்லாம் இருக்கக்கூடாது அவர்கிட்ட.
பஜனை பாடிட்டே இருப்பாங்க. அரை மணி நேரம் பூஜை நடக்கும். அந்த அரை மணி நேரம் எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த அரை மணி நேரம் பூஜை. இந்த இடமும் அவங்களும் வந்து இந்த இடத்துக்காரங்களும் அவங்களுக்கு ஏதோ ஒன்று வந்து நடக்காமல் இருந்துச்சு. அது நடந்த பிறகு அவங்களும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வழி விட்டாங்க, நம்மளுக்கு இடம் கொடுத்தாங்க. அந்த முருகனை அவங்களுக்கு ஏதோ ஒன்று அவங்க நினச்சிருந்தது நடந்துச்சு. அதனால நம்ம காவடி உள்ளே வச்சு அவங்களுக்கு இடம் கொடுத்தாங்க. எங் வரவங்களுக்கும் குளிக்கிற வசதி, மேலே ஒரு மொட்டை மாடியில் வந்து ஷெட்டெல்லாம் போட்டு ஃபேனெல்லாம் போட்டு எல்லாருக்குமே நல்லா வந்து தங்குறவங்களுக்கு நல்ல இடம் பண்ணி கொடுத்தாங்க. மோட்ரு போட்டு விட்ருவாங்க. பாருங்கள், சாமி குருசாமிக்கு வந்து சாமி வந்துச்சு பாருங்கள். இப்போ அவர் கற்பூரம் ஏற்றுறாரு இல்லைங்களா, சாமி வந்துடும் அவருக்கு. வந்துடுச்சு, சாமி வந்துடுச்சு. வந்துட்டு அப்படியே வீட்டை ஒரு சுற்றி சுற்றி வந்து எல்லாருக்கும் விபூதி வச்சுட்டு, அவர் சாமின்னா சும்மா ஆடுற சாமி கிடையாது. அவர் வந்து வாயே திறக்க மாட்டார். எதுவாக இருந்தாலும் செயலில் தான் செய்வார் அவர். அவர் சொன்னால் அப்படியே நடக்கும். அவர் சொன்னால் எதுவுமே நடக்காமலாம் இல்லை, எல்லாமே நடக்கும் அவர் சொன்னால். நான் கூட மொத மொத மாசமாக இருந்தப்போ அவர்கிட்ட போய் நான் பாலாடை வாங்கி தான் இது பாருங்க. நாங்கள் நாங்கள் நடந்து போகிற இடத்துல பெரிய சிவன் கோவில். அந்த சிவன் கோவிலெல்லாம் தாண்டி தான் போனோம். அங்கேருந்து கிளம்பி ஈவினிங்காக வந்து சிவன் கோவிலை தாண்டி போனோம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks thanks for வாட்சிங்.